எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து வெயில் நாள் ஸ்டார்ட் ஆகிடுது அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து வெங்காய vadam தான் போட போகிறோம். ரேஷன் அரிசியில் புழுங்கல் அரிசியில் இந்த vadam போட போகிறோம். இதுக்கு வந்து எலுமிச்சம்பழமும் தேவையில்லை, ஜவ்வரிசியுமே தேவையில்லை. ரொம்ப அருமையாக கரகர மொறுமொறுன்னு அப்படின்னு ரொம்ப வெள்ளை வெள்ளையர்னு சூப்பரான வெங்காய vadam போடலாம். அதுக்கு இந்த மாதிரி ரேஷன் அரிசி இருக்கும் இல்லையா, குண்டு அரிசியாக இருந்தாலும் சரி, இல்லை நீட் அரிசியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு பெரிய டம்ளரால் அஞ்சு டம்ளர் அரிசி, அதாவது ஒரு கிலோ அளவுக்கு அரிசியை வந்து நான் வந்து காத்தால விடிகாலம்பரை ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு ஒரு நாலு மணி நேரம் கிட்ட நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சிட்டோம்னா நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் இதை வந்து கிரைண்டரில் போட்டு கொஞ்சமாக ஜலம் விட்டு நல்லா நைஸாக இட்லி மாவுக்கும் அடுத்த ஸ்டேஜில் தோசை மாவு மாதிரி நல்லா வெண்ணெய் மாதிரி நைஸாக இதை வந்து அரைச்சி ராத்திரி ஓவர் நைட் வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா வந்து மாவு புளிச்சிரும். விடி கிளம்புற எழுந்து நம்ம மாவு கலரிக்கலாம். இதோட வேறு என்ன சேர்த்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறத மாவு கலரிச்சே பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து புழுங்கலரிசியை வந்து நல்லா முத நாளே ஊற வச்சு நல்லா வந்து சாயங்காலம் இட்லி கரைக்கிற மாதிரி நம்ம அரைச்சி வச்சுட்டோம். இப்போ வந்து அடுத்த நாள் காத்தால நம்ம விடிகாலம்புற வந்து மாவு கலர போகிறோம். மாவு வந்து நமக்கு எலுமிச்சம்பழம் புழியாமலே மாவு இட்லி மாவு எப்படி புளிப்பு ஏறுமோ அதே மாதிரி புளிப்பு ஏறிடுது. இப்போ வந்து அதுக்கு முன்னாடி அதுக்கு எவ்வளோ தண்ணி வச்சுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு கிலோ அரிசி சொன்னேன் இல்லையா, அதுக்கு வந்து இது வந்து ஒரு லிட்டர் பாத்திரம். இந்த பாத்திரத்தினால நான் வந்து ஜலம் விட்டுக்கிறேன். ரெண்டு லிட்டர் விட்டுருக்கேன். மூணு லிட்டர் அளவுக்கு விட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் விடணும். இப்போ இதை அடுப்பில் வச்சிடலாம். இந்த தண்ணி வந்து நல்லா சூடு ஏறணும். ஒரு சில அரிசி வாகு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தண்ணி வாங்கும். ஒரு சில அரிசி வந்து ரொம்ப புது அரிசியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாக தான் க தேவைப்படும். இப்போ நம்ம மூணு லிட்டர் விட்டுருக்கோம். இன்னும் ஒரு லிட்டர் கிட்ட நம்ம விட்டுக்கலாம். ரொம்ப பழைய அரிசியாக இருக்குது அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தேவைப்படும்.
ரேஷன் அரிசியில் பழைய அரிசி
ரேஷன் அரிசியில இருக்கு அந்த மாதிரி இருக்கு. ஒரு சில அரிசி இருக்கு கொஞ்சம் புதுசா வெள்ளை வெள்ளையன்னு ஒரு சில அரிசி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது மாவு அரிசி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அரிசியா இருக்கிற போது ஜாஸ்தி தண்ணி தேவைப்படாது. சில பேர் ரேஷன் அரிசி வேண்டாம், நம்ம கடையில வாங்குற அரிசி நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றா இல்லையா, அந்த மாதிரி இருந்தாலும் அதிகம் தண்ணி தாங்காது. இப்போ இதுல வந்து நாலு லிட்டர் கிட்ட நான் விட்டுருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரிசியை பொறுத்து தான். இப்போ இதை தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். இதை வந்து ஒரு தட்டு போட்டு நம்ம வந்து மூடி வச்சிருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு காரத்தை வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஒரு கிலோ அரிசி அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதுக்கு சில பேர் எங்களுக்கு ரேஷன் அரிசி வேண்டாம், நான் வந்து கடையில் வாங்கின அரிசியிலே இட்லி அரிசியில் பண்ணலாமா, இல்லை சாப்பாடு புழுங்கல் அரிசியில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஆனால் அந்த மாதிரி அரிசி எடுக்கிற போது நீங்கள் வந்து ஒரு கிலோ அரிசி ஊற வைக்கிறீங்க அப்படின்னா மூணு லிட்டர் மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. அஞ்சு லிட்டர் நாலு லிட்டர் அந்த மாதிரி தேவை வேண்டாம். தேவை அப்படின்னா பக்கத்துல இன்னொரு அடுப்புல வெந்நீர் வச்சுட்டு மாவு கலரும் போது ரொம்ப டைட்டா இருந்தா மட்டும் இன்னும் கொஞ்சம் வெந்நீர் சேர்த்து கலரும் போது சீக்கிரம் வெந்துடும். இதுல வந்து ஒரு பதினஞ்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். காரம் வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். பச்சை மிளகாயை உப்போட சேர்த்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அப்போதான் வந்து ரெண்டா மசியும். எப்போவுமே வடாத்துல உப்பு ஜாஸ்தி போட்டுட வேண்டாம். மாவுல கொஞ்சம் முக்கால் பங்கு உப்பு இருந்தால் தான் வடம் பொரிக்கும் போது நமக்கு கரெக்டான அளவுக்கு இருக்கும். மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட மூன்றரை ஸ்பூன் கிட்ட நான் போட்டிருக்கேன். நம்ம மாவு கலரிட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவை அப்படின்னா மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இதே திட்டத்துக்கு இருந்தால் கூட ஓகே தான். இப்போ இதை கொஞ்சமாக ஜலம் விட்டு ஒரு சட்னி மாதிரி நம்ம நைஸாக அரைச்சிருவோம். இப்போ நமக்கு இந்த மாதிரி மாவு வந்து அரைச்சி வச்சிட்டோம் இல்லையா? இட்லி மாவு மாதிரி பெருசாக பொங்காது, ஆனால் மாவில் வந்து புளிப்பு ஏறி இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நைஸாக அப்படி இருக்கு. இப்போ அடுப்பில் வச்சிருக்க ஜலமும் வந்து நமக்கு கொதிச்செடுத்து அடுப்பை வந்து சிம் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி வச்சிருக்க மிளகாயை இதோட சேர்த்துக்கலாம். கை வச்சு வழிக்க வேண்டாம், ஒரு ஸ்பூனால் நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். விடும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்பூனு கரண்டி ஏதாவது ஒன்று வச்சு அதுக்கப்புறம் விடுங்க. இதில் கொஞ்சமாக நம்ம வந்து இதுலேயும் ஜலம் விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே இந்த ஜார் மூடியில் இருக்கிறது, ஜாரில் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பச்சை மிளகாயை உப்பு பச்சை மிளகாய் அரைச்சது வந்து ஜலத்தை இதில் விட்டாச்சு. அடுப்பை சிம் பண்ணிடலாம். இப்படியே வந்து ஒருத்தர் விட்டுட்டே ஒருத்தர் கலரும் போது ஈஸியாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுட்டு இதை கலரி இதில் விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பவும் தூக்கி அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை வந்து சிம் பண்ணிடலாம். இப்போ இந்த மாவை வந்து ஃபுல்லாக இதில் விட்டுடலாம். அடுப்பில் வச்சுட்டே நம்ம கலர்றோம் அப்படின்னா ஒருத்தர் விடணும், ஒருத்தர் கலரணும். அப்போ தான் அடியில் ஒட்டாமல் இருக்கும். மாவு விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்தது வந்து அடுப்பை வந்து சிம்மில் தான் வைக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஃபுல்லாகவே இதில் வந்து எல்லாத்தையும் விட்டுடலாம். இப்போ இது வெந்து வெந்து வந்துடுது அப்படின்னா நமக்கு வந்து டைட்டாக வந்து ஃபுல்லாக இழுத்துனுடும்.
இப்போ அடுப்பில் வந்து நம்ம வந்து விட்டாச்சு. கொஞ்சம் வந்து நம்ம கைவிடாமல் கலரினோம் அப்படின்னா டைட் ஆகிடும். முதல்ல தண்ணியாக தான் இருக்கும், அப்புறம் வந்து சரியாயிடும். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு போருமா அப்படிங்கிறத செக் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலரினோம் அப்படின்னா அடியில் மணிமணியாக கட்டாமல் நல்லா வரும். இந்த மாதிரி ஒரு பால் வருது இல்லையா, இதை அப்பப்போ நம்ம வந்து உடச்சி விட்டுக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே இதில் ஒட்டை ஃபுல்லாக வந்து எடுத்து விட்டுடலாம். குறைஞ்சது இது வந்து சிம்மில் வச்சு, அதாவது ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா மாவு வந்து ஜலத்தில் விட்டதுக்கப்புறம் தாராளமாக முக்கால் மணி நேரம், அப்படி இல்லைன்னா ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் ஆகும் வேகிறதுக்கு. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக நல்லா வெடிச்சு வெடிச்சு மேலெல்லாம் ஒரு மாதிரி பாலம் பாலமாக வெடிச்சு வரும். அந்த மாதிரி வந்துடுது அப்படின்னா நமக்கு நல்லா வெந்துருதுன்னு அர்த்தம். இப்போ ஃபுல்லாக கலந்துக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து மாவு விட்டதுக்கப்புறம் பத்து நிமிஷம் டைம் ஆகிடுது. இந்த பத்து நிமிஷத்துக்கு இந்த பதத்துக்கு இருக்குது பாருங்கள். விடும்போது எவ்வளோ ஜலமாக இருந்தது இல்லையா, ரொம்ப லிக்விடாக இருந்தது. இப்போ ஒரு கூழ் பதத்துக்கும் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துடுது. இதுலேருந்து இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட தாராளமாக பதினஞ்சு இருபது நிமிஷம் வெந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு ஒரு மாதிரி வெடிச்சு வெடிச்சு வரும். இப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். அந்த ஸ்டேஜ் வந்த உடனே உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், இந்த மாதிரி அங்கங்கேயும் ஒரு பபுள்ஸ் வரும். ஆனால் சிம்மிலேயே வச்சு நம்ம கலரி கலரி விடணும், இல்லைன்னா அடியில் ஒட்டிடும். தாராளமாக அகலமான பாத்திரமாக எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து மாவு வந்து நல்லா வெந்துருது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா வந்து ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் கலர் சேஞ்சஸ் தெரியும். இந்த மாதிரி அங்கங்கேயும் ஒரு பபுள்ஸ் வருது பாருங்கள், கிட்ட கம்மியாக இந்த மாதிரி வெடிச்சு வெடிச்சு ஒரு பபுள்ஸ் வரும். இந்த மாதிரி வந்துருது அப்படின்னாலே நமக்கு மாவு நல்லா வெந்துருதுன்னு அர்த்தம். பாருங்கள் எவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்கள். முதல்ல எவ்வளோ லூஸாக இருந்தது, இப்போ எவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்துடுது அப்படின்னா நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அப்பப்போ நீங்கள் இடையில மட்டும் பிரேக்கில் கலரும் போது ஓரத்தெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இங்கெல்லாம் கலரும் போது மாவு வரும் இல்லையா, அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு ஒரு ஸ்பூனால் ஃபுல்லாகவே நம்ம வழிச்சு வழிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக ஆகிடும். நமக்கு ஓரங்கள்லாம் வந்து வர வரன்னு காஞ்சி போகாமல் இருக்கும். அதனால இந்த மாதிரி தண்ணி தொட்டுட்டு ஒரு சின்ன ஸ்பூன் வச்சுக்கோங்க. இதால் இப்படி எடுத்து எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா ஓரங்களில் இருக்கிற மாவும் நல்லா வெந்துடும். ஏன்னா இந்த பெரிய கரண்டியாலேயே நம்மளால் ஓரத்தில் இருக்கிறத எல்லாத்தையும் வழிச்சு எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாகிடும். இப்போ இது வந்து ஃபுல்லாக முடிஞ்செடுத்து நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இது வந்து நல்லா வந்து ஒன் ஹவர் கிட்ட இப்போ நம்ம விடி காலம்பரை கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு மணிக்கு மூணே முக்கால் நாலு மணிக்கிட்ட நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது ஒன் ஹவர் கிட்ட அப்படியே நார்மல் டெம்பரேச்சர், அப்படி இல்லைன்னா ஃபேனில் கூட வச்சு ஆற வச்சிடலாம். இது வந்து ரெண்டு பேசனுக்கு மாற்றிடணும். மாற்றிட்டு இந்த மாவு வந்து நீங்கள் அப்படியே கொஞ்சம் ஆற விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கிள்ளி கிள்ளி தான் வைக்க போகிறோம். அப்போ தான் வந்து கை வச்சு பண்ணுறதுக்கு நமக்கு சூடும் ஆறி இருக்கும், கரெக்டான பக்குவத்துக்கு இருக்கும். அடுத்தது வெங்காயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமிமா ஒரு கிலோ அரிசி ஊற வச்சு அரைச்சி மாவு பண்ணியிருக்கோம் இல்லையா, இதுக்கு இந்த மாதிரி பெரிய வெங்காயம் மீடியம் சைஸு ஒரு நார்மலாக இந்த மாதிரி இருக்கக்கூடிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் போதும். நாலு வெங்காயம் இருந்தாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வெங்காயம் அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா பொரிக்கிற போது நிறையாவே வந்து பார்த்தீங்கன்னா வடை வந்து கருப்பு கருப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வெங்காயத்தை நறுக்கிற போது ரொம்ப இழைச்சி நறுக்காதீங்க. நான் போன வருஷம் வீடியோவில் சொல்லியிருப்பேன். கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக இருந்தது அப்படின்னா தான் vadam பொரியறதுக்குள்ளே அந்த வெங்காயத்தோட கலரும் கருப்பாகாமல் ரொம்ப கரெக்டான பக்குவத்துக்கு இருக்கும். நாலு வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம். நிறைய வெங்காயம் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி போட்டிங்க அப்படின்னா vadam வந்து நிறைய vadam அந்த வெங்காயங்கள்லாம் கருப்பாயிட்டு ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால நாலு மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை ஒரு பேசனுக்கு மாற்றிட்டு வெங்காயம் நறுக்கி நான் வந்து சேர்க்கும் போது இப்போ நம்ம மாவு வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஆறி எடுத்து வெது வெதுப்பான சூட்டுக்கு வந்துடுது. இப்போ இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து நறுக்கி வச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து இதில் அப்படியே சேர்த்துட்டு நல்லா கையால் இழுத்து பிசைஞ்சிக்கலாம். மீதி மாவு வந்து இந்த பாத்திரத்தில் இருக்குது. இதுவுமே வந்து நல்லா வந்து ஃபேனில் வச்சு ஆற வச்சதுனால நல்லா வந்து ஆறி எடுத்து இதை ஃபுல்லாக கையால் வந்து இழுத்து இப்படி ஒரு தடவை கலந்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆகிடும். இந்த அளவுக்கு டைட்டாக இருந்தால் தான் நமக்கு கிள்ளி கிள்ளி வைக்கும்போது vadam வந்து ரொம்ப மாவில் தண்ணி ஜாஸ்தி இல்லாமல் இந்த பக்குவத்துக்கு இருந்தால் தான் vadam வந்து கெட்டியாக நல்லா கல் மாதிரி இருக்கும். மாவு ரொம்ப லிக்விடாக இருந்தது அப்படின்னா காஞ்சதுக்கப்புறம் போல் மாதிரி ஆகிடும். இப்போ இதை ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு ரெண்டையுமே. ஆமாம், மணிமணியாக இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி மீதி பாதியில் போடுறதுக்காக அதுக்கு ரெண்டு வெங்காயம் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு, அதில் ரெண்டு, அந்த மாதிரி நறுக்கி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டையுமே உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஷீட் போட்டாச்சு. மாடிக்கு வந்துட்டோம். வெங்காயம்லாம் போட்டு நல்லா மாவை வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. கையில் இந்த மாதிரி ஒரு ஜலம் தொட்டுட்டு நம்ம வந்து அப்படியே கூர் கூரை இந்த மாதிரி எடுத்து எடுத்து கிள்ளி கிள்ளி வைக்க வேண்டியதுதான். இப்படி லைனாக வச்சாதான் நமக்கு வந்து பார்க்கறதுக்கும் ஈவனாக இருக்கும். இந்த கார்னர் மட்டும் விட்டுடுங்க. கொஞ்சம் கார்னரில் இடம் விட்டுட்டோம் அப்படின்னா தான் ஏதாவது ஒரு வெயிட் வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கட்டையோ இல்லை கல்லோ வச்சிட்டோம்னா காற்றுல பறக்காமல் இருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கலாம். கொஞ்சம் நெருக்கமாகவே வச்சுக்கலாம். ஒவ்வொரு தடவையும் எடுக்கும்போது கையில் வந்து ஜலம் தொட்டுட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து ஒட்டாமல் நல்லா வரும்.
இப்போ இந்த மாதிரியே எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் பார்க்கலாம். இப்போ நாம் எல்லா வடமும் அழகாக லைனாக இட்டு முடிச்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஆர்டராக அடிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். குறைஞ்சது இது வந்து ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு வந்து நல்லா வந்து காயணும். நாலஞ்சு நாள் காஞ்சாதான் வந்து உள்ளே இருக்கிற வெங்காயம் இருக்கிறதுனால அதோட ஈரமும் சேர்ந்து காயணும். அப்போ தான் வந்து நமக்கு நிறைய நாளைக்கு ஒரு வருஷம் ஆனால் கூட வடம் வந்து வண்டு பூச்சி எதுவுமே வராமல் இருக்கும். நாலஞ்சு நாள் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொரிக்கும் போது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நாம் வெங்காயம் வடை வந்து நல்லா ஒரு மூணு நாலு நாள் கிட்ட நல்லா வந்து காய வச்சு எடுத்து வச்சுட்டோம். இப்போ இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பொரித்து பார்க்கலாம். அடுப்பில் வந்து ஒரு பாண்டியில் எண்ணெய் வச்சுருக்கேன். சூடாகிடுத்து. இப்போ வந்து நம்ம நாலு நாளாக போட்டு பொரிச்சிக்கலாம். நல்லா வந்து சூப்பராக வந்து பொரிஞ்சு வந்துடுது. நம்ம வந்து ஜவ்வரிசியும் சேர்க்கலை, எலுமிச்சம்பழமும் சேர்க்காமலே நமக்கு வந்து நல்லா வந்திருக்கு. எண்ணெய் வந்து சூடாகிடுது அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுடலாம். இல்லைனா வடை வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற வெங்காயம்லாம் ஒரு மாதிரி ரொம்ப செவந்த மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் ஃப்ளேமை குறைச்சிக்கலாம். புழுங்கலரிசி சேர்க்கறதுனால நம்ம இந்த மெத்தடில் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஜவ்வரிசி தேவைப்படாது.
நம்ம இப்போ முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
ஆமாம், போன வருஷம் போட்டிருக்கேன். எங்கள் அம்மா பண்ணுற மெத்தடு.
இப்போ முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம்.
ம்
அந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் வந்து புழுங்கலரிசி வச்சு பண்ணி காமிங்க, மாவு வந்து புளிக்க வச்சு பண்ணி காமிங்கன்னு கேட்டிருந்தா.
ம் ம் இது புளிக்க வச்சு பண்ணது தான்.
அதே மாதிரி வெங்காய வடை மாதிரி கிள்ளி வச்ச மாதிரி பண்ணி காமிங்கன்னு கேட்டிருந்ததுனால தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம்.
ஆமாம், இதில் வந்து வெங்காயம் போட்டிருக்கேன். சில பேர் வெங்காயம் வேண்டாம் அப்படிங்கிறவ இதில் வெங்காயம் சேர்க்காம அப்படியே கிள்ளி வச்சுக்கலாம். இதே மெத்தட்லேயே வந்து நம்ம
இப்போ நம்ம முன்னாடி வந்து பச்சரிசி மாவா பண்ணி பண்ணியிருந்தோம்ல, படுமாவா, அந்த மாதிரிலே புழுங்கரிசியில் பண்ணலாமான்னு நிறைய பேர் கேட்டிருக்கா.
ம் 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 புழுங்கலரிசிலையும் பண்ணலாம். புழுங்கலரிசி பண்ணும்போது நான் பண்ண மாதிரி இட்லிக்கு ஊற வைக்கிற மாதிரி ஊற வச்சு மாவை வந்து ம் ஆ படுமாவுலேயும் பண்ணிக்கலாம்.
இல்லை அப்படி இல்லை, படுமாவா,
அப்படி பண்ணும்போது ஜாஸ்தி வந்து புழுங்கலரிசியாக இருக்குது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் ஜவ்வரிசி சேர்க்குறோம் இல்லையா, இதுக்கு நூறு கிராம் ஜவ்வரிசி இருந்தால் போதும் படுமாவுக்கு.
படுமாவுக்கே
ஏன்னா புழுங்கலரிசி ஆல்ரெடி பாயில் அப்படிங்கிறதுனால நமக்கு அது நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் இரநூறு கிராம் சேர்த்துக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த மெத்தட் பண்ணலாம். நான் ஆனால் புழுங்கலரிசியில் நான் வந்து அந்த மாதிரி சேர்த்து பண்ணலை.
ஒரு வடம் உடச்சு காமி.
கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால நமக்கு இதுவாக இருக்கும். இது பாருங்க, அப்படியே தொடும்போதே இப்படி பூ மாதிரி உடனே ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் அப்படி வருது பாருங்கள்.
சின்ன குழந்தை கூட சாப்பிட்டுடலாம். ரொம்ப ரொம்ப கரகரன்னு அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் நிறைய சேர்க்காதனால நமக்கு நிறைய ஒரு கருப்புகள் வராமல் நல்லாயிருக்கும். நம்ம இதே மெத்தட்லேயே வந்து புழுங்கல் அரிசி மாவில் கடையில் வாங்குகிற நம்ம இட்லி அரிசியோ இல்லை சாப்பாட்டு அரிசி ஃபுல் பாயில் புழுங்கல் அரிசியில் இதே மாதிரி இட்லி அரிசி மாதிரி ஊற வச்சு இட்லிக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி அதிலே உப்பு பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து முதல் நாள் சாயங்காலமே நம்ம அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா எங்கள் அம்மா அந்த மாவுல தான் வந்து கட்டை வடம், அதாவது நீட்டு வடம், ஓமப்பொடி வடம் எல்லாமே நம்ம ஜவ்வரிசி இல்லாமல் இதிலேயே பண்ணலாம். சில பேர் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தா முதல் நாள் ராத்திரி கலரி வச்சுட்டு அடுத்த நாள் கார்த்தால பண்ணலாமா அப்படின்னு, ஈஸியாக இருக்குமே, ரொம்ப சூடாக இல்லாமல் இருக்கும்ன்ட்டு. நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக பண்ணலாம். முதல் நாள் ராத்திரி கலரி வச்சுட்டா கூட ஒரு சில பேர் முதல் நாள் ராத்திரி பண்ணினா பத்து அப்படின்னு சொல்லுவா. நம்ம அதெல்லாம் பார்க்குறதில்ல, எங்களுக்கு வேலைக்கு போகிறோம், எங்களுக்கு ஓகே அப்படிங்கிறவா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ராத்திரி கலரி அப்படியே மேலே தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அதுவே வெது வெதுப்பாக தான் இருக்கும். கார்த்தால எழுந்து இழுத்து பிசைஞ்சிக்கலாம். இப்போது நம்ம வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நான் வந்து கொஞ்சம் பொரிச்சு காமிச்சிட்டேன். இந்த மாதிரி மெத்தடில் இதே மாதிரி மெத்தடில் நான் சொன்ன மாதிரி ஜவ்வரிசியும் இல்லாமல் எலுமிச்சம்பழமும் இல்லாமல் வெங்காய vadam எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லிட்டேன். நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.